வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம மகாலட்சுமி பொது இ-சேவை மையத்தில் என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்எஸ்சிக்கான ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆனுவல் பிளானர் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம மகாலட்சுமி பொது இ-சேவை மையத்தை Subscribe பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணி கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நான் டெனட்டிவ் காலண்டருக்கான லிங்க் வந்து நான் கீழே வச்சிடறேன். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, ஆனுவல் பிளானர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா J S A L D C கிரா கிரா grade limited department of competitive examination அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன் அது எப்போ வருது அப்படின்னா இருபத்தெட்டு பிப்ரவரி பிப்ரவரியில் வருது, அட்வர்டைஸ்மெண்ட் வருது. க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் S S A U D S C grade limited departmental competitive exam வந்து பேப்பர் ஒன்று வந்து ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. இது வந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறு மார்ச் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா A S O grade limited departmental competitive examination அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் selection post commis post examination grade வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் கொடுத்துருக்காங்க. டுவெல் டுவெல் தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிற கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் சிஜிஎல் வந்து எப்போ வருது அப்படின்னா இருபத்தெட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. அது வந்து லாஸ்ட் டேட்டு அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தொன்று மே வரைக்கும் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. அந்த இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது இந்த எக்ஸாமினேஷன் தான். என்ன அப்படின்னா கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன் இது வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் இது ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் எதிர்பார்க்குற sub inspector in Delhi police central armed police force examination அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். இது வந்து பதினாறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகுது, அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வருது. அதுக்கப்புறம் பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்கான். எக்ஸாமினேஷன் ஜூலை ஆகஸ்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதுக்கப்புறம் இந்த மூணு தான், இந்த மூணு இந்த நாலு நாலு ஒன்று அஞ்சு இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து combined higher secondary tenth and twelfth level examination வந்து இருக்குது. அது வந்து டயர் ஒன்று கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் சிபிஇ கொடுத்துருக்கான். கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் அது வந்து இருபத்தி ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்ட் ஆகுது. அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறான். இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் இருக்கும். ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து எக்ஸாம் வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா multi tasking non technical staff and havildar எம்டிஎஸ்ஸுக்கும் கவாட்ரு போஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்கான். அது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். இருபத்தாறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு செப்டம்பர் அக்டோபரில் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் டைப்பிங் முடிச்சிருக்கிறவங்களுக்கு stenographer stenographer grade C D examination வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். அது வந்து இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. இருபத்தொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் வந்து கீழே கொடுத்துருக்கான் எந்த தேதி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத. ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாவது வந்து constable executive male and female Delhi police வந்து கொடுத்துருக்கான். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து கொடுத்துருக்கான். அது வந்து லாஸ்ட் டேட் பார்க்கும்போது ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. நவம்பர் டிசம்பரில் வந்து எக்ஸாம் வர்றதுக்கு எதிர்பார்க்கப்படுது. இந்த மொதல் கொடுத்துருக்குற அந்த பன்னெண்டு இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் நிறையா பேர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு எக்ஸாமினேஷனு. அதுதான் ரொம்பவே முக்கியமாகவும் பார்க்கப்படுது. அதுக்கடுத்து கீழே வந்தீங்க அப்படின்னா கான்ஸ்டபிள் டிரைவர் மேல் அண்ட் ஃபீமேலுக்கான மேல் இன் டெல்லி போலீஸ் வந்து கொடுத்துருக்கான். இதுவும் கொஞ்சம் முக்கியமானது தான். அடுத்து வந்து வர்ற ஒரு ரெண்டு இதுவுமே ரொம்ப முக்கியமானது தான். அதையும் நான் நோட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரெண்டு இதுவுமே உங்களுக்கு முக்கியமானது தான். இது எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். Constable driver male in Delhi Delhi போலீஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிபியூ தான், கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான். இது வந்து பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து வருது. க்ளோசிங் டேட் வந்து பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எக்ஸாமினேஷன் வந்து வர்றது பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் head constable ministry of Delhi police examination, இதுவும் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது. அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு. எக்ஸாமினேஷன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனை வாசித்து பார்த்துக்கோங்க. இதுதான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கிறது. அதுக்கடுத்து இந்த பதினாலு வரைக்கும் லாஸ்ட்டு பார்த்ததை ஒரு நாலஞ்சு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஏழாவதுலேருந்து ஏழுலேருந்து பதிமூணு வரைக்கும் பதினாலு வரைக்குமே ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே கொஞ்சம் இது எதிர்பார்த்து வர்றது தான். ஸ்டெனோகிராஃபர் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கான். பதினாலாவது head constable ministry of Delhi police கொடுத்துருக்கான். ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. எக்ஸாமினேஷன் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் கொடுத்துருக்கான். அதுக்கடுத்து head constable assistant wireless operator வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான். இதில் வந்து பேப்பர் ஒன்று கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். Grade C stenographer limited department competitive examination அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகி பத்தொம்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் constable G D central armed police, இதுவும் கொஞ்சம் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒன்று தான். கான்ஸ்டபிளில் ஜிடியும் சி சிஏபிஎஃப், அதுக்கடுத்து என்ஐ, அதுக்கடுத்து எஸ்எஸ்எஃப் எஸ்எஸ்எஃப் அதுக்கப்புறம் அசாம் ரீஃபிள், அதில் ஜிடி. இந்த இது வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது. இது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான். இது வந்து இந்த மந்த் இந்த இயருக்கான இயர் எண்டில் வருது. பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் ஆகி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு. மார்ச் ஏப்ரலில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அடுத்து வர ஒரு மூணுமே வந்து கொஞ்சம் நார்மலானது தான். J S A grade limited department competitive examination பதினாறு டிசம்பரில் வருது. எஸ்எஸ்சிஏ வந்து யூடிஎஸ்சி கிரேடு லிமிடெட் வந்து இருபத்தி மூணு டிசம்பரில் வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏஎஸ்ஓ கிரேடு லிமிடெட் டிபார்ட்மெண்ட் இது வந்து பதினஞ்சு ஜனவரியில் வருது. இது எல்லாமே வந்து எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தா இருபத்தி ஆறு வரைக்கும் கவர் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் அந்த சுச்சுவேஷனை பொறுத்து மாறுபடலாம். இதுக்கான அஃபிஷியல் பிடிஎஃப் வந்து நான் கீழே பின் பண்ணிக்கிறேன். டவுன்லோட் பண்ணி நீங்களும் ஒன் டைம் நீங்கள் வாட்ச் பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்து வர்ற எஸ்எஸ்சிக்கான அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ, அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷனுக்கான வீடியோ எல்லாமே நம்ம சேனல்லே வரும். ஃபியூச்சர் பர்பஸுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.